விரிந்து கிடத்திருந்த அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்கள சக்திகள் இணைய வேண்டும் இணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலை உருவாகும் அதைத்தான் நான் திரும்ப திரும்பச் கொண்டிருக்கிறேன் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களாகவும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது என்று என்னுடைய நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் அவராகவே புதுச்சேரி வளர்ந்து விலகிக் கொள்வதுதான் அவருக்கு மரியாதையாக இருக்கும் இல்லை என்றால் அவர் அவமரியாதை சிந்திப்பார்

அவர் தவறான ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருந்தார்கள் நாங்கள் தலைமை கழகத்தில் போய் உட்கார்ந்து விடலாம் என்று பயன்படுத்தோம் எங்களை வழிமுறைக்கு தலைமை கழகத்திற்கும் இந்தியன் பேங்க் ஒரு கவர்மெண்ட் தொடர்ந்திருக்கிறோம் எங்களை வழிமுறைக்கு எட்டு மாவட்டங்களை செயலாளர் சென்னையில் இருக்கிற எட்டு மாவட்டங்களை கழக செயலாளர் அங்கே நாங்கள் இந்தியன் பேங்கை நிறைவேற்றோம் எங்கள் நாங்கள் வந்த டெம்போட்டவர்களை தாக்கினார்கள் இதுதான் நடந்த உண்மை எங்களை தாக்கும்போது அவர்களாகவே அங்கே நிலைமை கொள்வதற்கு வந்து ஆற்றில் அடியாற்ற வைத்து உடைத்து விட்டு எங்கள் மீது பறிபடுகிறார் இது அனைத்தும் காவல்துறையுடைய இருக்கிறது பதிவுகளை கட்சியில இணையணும் இணையணும் நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க கட்சியில் இல்லை நான் இணையன்னு சொல்றேன் பிரிந்து கிடத்திருந்த அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் இணைய வேண்டும் இணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலை உருவாகும் அதைத்தான் நான் திரும்ப திரும்ப அவருக்கு அனைத்து இந்திய அன்னார கழகம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது என்று எங்களுடைய நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் ஒத்த தலைமை வந்தால் அனைத்து தேர்தலும் நான் வெற்றி பெறுவேன் என்றுதான் எங்களை தலைமை கழகத்தில் பேசினாங்க ஒரு தேர்தலையும் வெற்றி பெற முடியும் அவராகவே இருக்கும் இல்லை என்றால் அவமரியாதை சிந்திப்பார் முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்